கர்த்தர் மகிமையுண்டாவதாக. தேவதாசனம் சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று பதினொன்றாம் வசனம். உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. வசனம் பார்க்கும்போது நம்ம வழிகளெல்லாம் காக்கும்படி தூதர்கள் கட்டளையிடுவார்னு இருக்கு. அந்த வேதத்தின்படி பார்க்கும்போது கர்த்தர் நம்மளை காக்கு தூதர்களோடு காத்து கொண்டு வருகிறார். அப்போ அநேக ஆபத்துகள் இருந்து நம்ம காத்து கொண்டு வருகிறார். அது நமக்கு தெரியாது, நம்ம கண்ணுக்கு தெரியாது. அது எத்தனையோ மரண பயங்கரங்கள், கொள்ள நோய், வியாதி, மனுஷனால பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே நம்ம விலக்கி காக்கப்பட்டு வருகிறோம். இது நம்ம கண்களால் பார்க்கல, ஆனா கர்த்தர் நம்ம காத்து கொண்டு வர்றார். ஏன்னா வேதத்துல யோபுக்கு சொல்லும்போது பிசாசு சொல்லுவான், யோபுக்கும் அவன் உண்டாயில வேலி எடுத்து காத்தீர். அப்போ நம்ம கா நம்ம அந்த வேலி நம்ம கண்ணுக்கு தெரியாது, நம்ம கண்ணுக்கு தெரியாது, ஆனா பிசாசுக்கும் தெரியும். அது ஸ்பிரிச்சுவலியா பார்க்க முடியாது. அப்போ நம்மளையும் கர்த்தர் தூதர்களை கொண்டு காத்து வருகிறார். அதனால அதனாலதான் இவ்வளவு நாள் நம்ம கர்த்தரை ஒரு ஜீவனோடு சமாதானத்தோடு வாழ்றோம். அதுக்கு அதாவது அந்த தூதர்கள் நன்றி சொல்லணும் இல்லை, அந்த தூதர் நியமத்தை கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். அடுத்ததாக நம்மளை எப்பவுமே பார்த்துட்டு தான் இருக்காங்க. கர்த்தருடைய கண்கள், தூதருடைய கண்கள் எல்லாம் நம்மளை பார்த்துட்டு தான் இருக்கு. அந்த எண்ணத்தோடு நம்ம வாழ்வோம்னா நம்ம பரிசுத்தமா வாழலாம். யோசேப்பு சொன்ன மாதிரி இந்த யோ இந்த கர்த்தர் விரோதமான பாவம் செய்வது எப்படி அப்படின்னு சொல்லுவார், பாவத்து விலகுவார். ஸோ நம்மளும் அந்த பரிசுத்த தூத தூதர்கள் வந்து நம்ம காத்து பரிசுத்தமா நம்ம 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 காத்து வைக்கணும்னா நம்ம தேவனுக்கு பிரியமா இருக்கணும். அதுதான் நம்ம செய்யணும். இந்த தினம் இந்த இந்த வேலையில நம்ம கர்த்தரை நோக்கி பார்ப்போம். நம்ம வந்து கர்த்தரை விட்டு தள்ளி போயிருந்தோம்னா இந்த ஒரு விஷயம் மன்னிப்பு கேட்டு கர்த்தருடைய பாதுகாப்புக்குள்ள அவருடைய ஷீல்டுக்குள்ள நம்ம வருவோம். கண்டிப்பா உங்களுக்கு காத்துக்கொள்வார், வேலை எடுத்து காத்துக்கொள்வார், தூதர் காத்துக்கொள்வார். நீங்களும் கர்த்தர் பார்க்கிறார் பரிசுத்தமா வாழ்ந்தீங்கன்னா இந்த பூமியில எல்லா வீட்லையும் சாட்சியுள்ள வாழ்க்கை தருவார், பரிசுத்தமான வாழ்க்கை தருவார், பரலோகத்தை உங்களை ஆயத்தப்படுத்துவார், அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்த உங்களை பயன்படுத்துவார். எனக்கு விஷயமாக. ஆமென்.